Hi viewers, welcome to super kitchen. Cooker இருந்தா போதும், 10 நிமிஷத்துல பக்காவான டேஸ்ட்ல payasam ரெடி. நார்மலா நம்ம payasam செய்யற மாதிரி இருந்தா சேமியா ஜவ்வரிசி இல்லாம செய்ய மாட்டோம். ஆனா இந்த பாயாசத்தை சேமியா ஜவ்வரிசி இல்லாம தான் செய்ய போறோம். ஆனாலும் நல்ல ரிச்சான டேஸ்ட்ல கிரீமியான டெக்ஸ்சர்ல வரப்போற தமிழ் புத்தாண்டுக்கு இந்த மாதிரி payasam செய்து அசத்துங்க. ஒரு சொட்டு கூட மிஞ்சாது. ஏன்னா payasam அந்த அளவுக்கு ரொம்ப ருசியா இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்காக ஒரு சின்ன பவுல்ல 10 முந்திரி, 6 பாதாம், இது கூட கொஞ்சமா சுடுதண்ணீர் விட்டுட்டு இது ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கலாம். இந்த பொருட்கள் அப்படியே ஊறிக்கிட்டே இருக்கட்டும். அடுத்ததா அரை கப் அளவுக்கு, அதாவது 100 கிராம் அளவுக்கு சீரக சம்பா அரிசியை 2-3 தடவை தண்ணீர்ல நல்லா சுத்தமா கழுவிட்டு அதுக்கப்புறமா நல்லா தண்ணி சேர்த்துட்டு 1 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். கண்டிப்பா அரிசி நல்லா இந்த மாதிரி 1 மணி நேரம் ஊறி இருக்கணும். ஊறின அரிசி அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்புல பிரஷர் குக்கர் வச்சுக்கலாம். குக்கர்ல 1 லிட்டர் அளவுக்கு நல்லா திக்கான பால் சேர்த்திருக்கேன். நீங்க எந்த அளவுக்கு பாலை திக்கா சேர்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு payasam நல்லாவே டேஸ்டா இருக்கும். இப்ப பால் நல்லா பொங்கி வரட்டும். பாலை நல்லா ஒரு தடவை இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. மேக்சிமம் இந்த பாயாசத்துக்கு நீங்க சீரக சம்பா அரிசி சேர்த்து செய்யும் போது payasam நல்ல ஒரு சூப்பரான ஃபிளேவர்ல கிடைக்கும். இப்போ பால் நல்லா பொங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சிருந்த சீரக சம்பா அரிசியில உள்ள தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிட்டு இந்த அரிசியை மட்டும் இதுல சேர்த்துருங்க. ஆல்ரெடி சூடா இருக்கிற பால்ல ஊற வச்ச அரிசியை சேர்த்ததுக்கு அப்புறமா அரிசி குக்கருக்கு அடியில போய் தங்கி ஒட்டிக்கோ. சோ ஒரு கரண்டியை வச்சு டக்குன்னு இந்த மாதிரி ஈவனா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா கலந்து விட்ட பால் நல்லா இது போல தளதளன்னு கொதிக்கும். இந்த ஸ்டேஜ்ல குக்கரோட லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு குக்கர்ல விசிலையும் சேர்த்துடலாம். விசில் சேர்த்ததுக்கு அப்புறமா கேஸோட தீய லோல மாத்திட்டு விசில விடாம நல்லா லோ ஃபிளேம்லயே 10 நிமிஷத்துக்கு இதை வேக வச்சுக்கலாம். இது வேகிற கேப்ல நம்ம அடுப்புல ஒரு அடிகனமான பேன் வச்சுக்கலாம். இதுல 200 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதாவது 1 கப் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. வறுபட வறுபட சர்க்கரை முதல்ல இந்த மாதிரி கட்டி கட்டியா மாறி வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா இலக்கம் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு தேன் கலர் வந்ததுக்கு அப்புறமா கலந்து விடுறத நிப்பாட்டிக்கோங்க. இதுக்கு மேல நீங்க அதிகமான கலருக்கு கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா சர்க்கரையோட இனிப்பு சுவை போக கசந்த தன்மை வந்துடும். சோ கரெக்டா இந்த தேன் கலர் வந்ததுக்கு அப்புறமா இது கூட இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்துக்கோங்க. தண்ணீர் சேர்த்ததுக்கு அப்புறமா இது நல்லா இது போல தெளிச்சு பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். பபிள்ஸ் வந்ததுக்கு அப்புறமா தன்னாலேயே பபிள்ஸ் அடங்கிடும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. அது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா நம்ம வேக வச்சிருந்த அரிசியை பாத்திரலாம். பாருங்க, லோ ஃபிளேம்ல 10 நிமிஷத்துக்கு வேக வச்சதுனால அரிசி நல்லா பஞ்சு போல வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி சர்க்கரை அளந்தோம்ல அந்த 200 கிராம் அளவுடைய கப், அந்த கப்ல இந்த வெந்த அரிசியை அந்த வெந்த பாலோடையே சேர்த்து அள்ளி இந்த கப்பு ஃபுல்லா நிறச்சி அளந்துட்டு அதுக்கப்புறமா இதை அப்படியே ஆற விட்டுக்கலாம். இது ஆறிக்கிட்டே இருக்கட்டுங்க. இப்ப பாக்கி மீதமா இருக்கிற இந்த வெந்த அரிசியை ஒரு மத்தால இது போல லைட்டா மசிச்சு விடுங்க. மசிக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப போட்டு கலந்து கூழ் மாதிரிலாம் மசிக்க கூடாது. நம்ம வெந்த அரிசி வந்து ஒன்னு ரெண்டா மசிஞ்சாலே போதும். இப்ப நல்லா இது போல மசிச்சு விட்டதுக்கு அப்புறமா இதோ பாருங்க, இதோட கன்சிஸ்டன்சி இந்த சமயத்துல இப்படிதான் இருக்கும். ரொம்ப குழ குழன்னு இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு கொரகொரப்பு தன்மையில தான் இருக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த இந்த கேரமல் சிரப்பை இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இது போல கேரமல் சிரப் சேர்த்து செய்யற payasam சாப்பிடறதுக்கு நல்ல ரிச்சான டேஸ்ட்ல இருக்குங்க. கலந்து முடிச்சுட்டு கேஸ் ஸ்டவ்வை சிம்ல மாத்திருங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி ஊற போட்டிருந்தோம்ல முந்திரி பாதாம், அந்த ஊற வச்சிருந்ததை பாதாம்ல உள்ள தோலை நீக்கிட்டு இதுல சேர்த்துட்டு நம்ம ஆற வச்சிருந்தோம்ல ஒரு கப் அளவிலான சாதம் அதையும் இதுல சேர்த்துட்டு 1/4 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு நல்லா திக்கா ஃபைன் பேஸ்டா உங்களால எந்த அளவுக்கு நல்லா நைஸா அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி நல்லா நைஸா அரைச்சுக்கோங்க. இது மாதிரி அரைச்சா மட்டும்தான் payasam நல்லா கிரீமியான டெக்ஸ்சர்ல இருக்கும். இதை அப்படியே எடுத்துட்டு குக்கர்ல சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிட்டு நல்லா இந்த மாதிரி ஈவனா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து முடிச்சதுக்கு அப்புறமா பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல ரொம்ப திக்காவும் இல்லாம ரொம்ப லூஸாவும் இல்லாம இது போல கன்சிஸ்டன்சில தான் இருக்கும். இப்போ அப்படியே ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு தடுக்கா பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதுல முந்திரி, திராட்சை, பாதாம் எல்லாத்தையுமே நெய்யில சேர்த்துட்டு நல்லா கோல்டன் பிரவுன் கலர் வர வரைக்கும் நல்லா பொரிச்சிட்டு பொரிச்ச இந்த தாளிப்பை அப்படியே பாயசத்துல சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இது போல நெய் தாளிப்பு செய்தாலே payasam நல்ல ஃபிளேவர்ல இருக்கும். இதுக்கும் மேல பாயாசத்துக்கு சூப்பரான ஃபிளேவர் கிடைக்கணும்னா நல்லா சாப்பிடக்கூடிய ஃப்ரெஷ்ஷான ரோஜா இதழ்கள், அதாவது பன்னீர் ரோஜான்னு சொல்லுவோம்ல, அந்த ரோஜா இதழ்களை நல்லா பொடி பொடியா கட் பண்ணிட்டு இந்த பாயாசத்துல சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பாருங்க. இந்த பாயாசத்தோட ஃபிளேவரே வேற லெவல்ல இருக்கும். ஃபைனலா இந்த பாயாசத்தோட தித்திப்பு சுவையை தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு டேபிள் சால்ட் சேர்த்துட்டு ஒரு தடவை ஃபைனா கலந்து முடிச்சிடலாம். அவ்வளோதாங்க. நல்ல ரிச்சான டேஸ்ட்ல கிரீமியான டெக்ஸ்சர்ல payasam நல்ல சூப்பரான டேஸ்ட்ல ரெடி. இந்த payasam சூடா இருக்கும் போது இந்த மாதிரி டெக்ஸ்சர்ல தான் இருக்கும். பல மணி நேரம் ஆறுனதுக்கு அப்புறமாவும் இதே மாதிரி டெக்ஸ்சர்ல தான் இருக்கும். இதோ பாருங்க, பாயாசத்துல ஒரு கரண்டி போட்டு முக்கிட்டு அந்த கரண்டியில அப்படி ஒரு கோடு மாதிரி போட்டு பாருங்களேன், payasam போய் அந்த கரண்டியில ஒரு பைண்டிங் மாதிரி இருக்கணும். இதுதான் பாயாசத்தோட சரியான பதம். இன் கேஸ் உங்களுக்கு ஒரு வேளை payasam ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கட்டித்தன்மையா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்ததுன்னா கொஞ்சமா வெது வெதுப்பான பாலோ இல்லைன்னா வெது வெதுப்பான தண்ணீரையோ சேர்த்து ஆட் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணி பாருங்க. நல்லா ஸ்மூத்தா கிரீமியான டெக்ஸ்சர்ல payasam கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வர்ற தமிழ் புத்தாண்டுக்கு இந்த ஸ்பெஷல் ரெசிபியான பாயாசத்தை உங்க வீட்டில் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த ரெசிபி வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.